Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை மீட்பதற்கான புதிய பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்திய ஹமாஸ் பயங்கரவாதிகள் பொதுமக்களை சிறைப்பிடித்து சென்றனர். அவர்களை விடுவிப்பது தொடர்பாக கத்தார் நாட்டு உதவியுடன் அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தையில் கடந்த மாதம் 24ஆம் தேதி முதல் 7 நாட்கள் போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. இந்த சூழலில் இரண்டாவது கட்டமாக பிணை கைதிகள் விடுவிப்பு தொடர்பாக கத்தார், எகிப்து நாடுகளின் உதவியுடன் அமெரிக்கா மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இந்த சூழலில் இரண்டாவது கட்டமாக பிணை கைதிகள் விடுவிப்பு தொடர்பாக கத்தார், எகிப்து நாடுகளின் உதவியுடன் அமெரிக்கா மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இதை இஸ்ரேல் பிரதமரும் உறுதி செய்துள்ளார். இஸ்ரேலில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் Mossad தலைவர் டேவிட் பர்னியா மற்றும் கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி ஆகியோர் ஐரோப்பாவில் சந்தித்துக் கொண்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதை புறக்கணித்த நெதன்யாகு, எங்களுக்கு கத்தார் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் உள்ளன, அதை பற்றி சரியான நேரத்தில் நீங்கள் கேட்பீர்கள் என்று நினைக்கிறேன். இருப்பினும் பிணை கைதிகளை முழுவதுமாக மீட்க முயற்சிக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.